Two, three, four, one, one, two, one, one, two, one, two, three, four, five, six, seven, eight, one, two, three, four, five. Lay down, lay down. ஆ அண்ணா கேட்கல சொல்லுண்ணா. அண்ணா சேட்டா மைக் இருந்தா இன்னும் நோக்காவிட ஒரு மைக் மாஸ்டர் மைக் ஒர்க் ஆகல.
இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் ஹீரோ ரெண்டு ஹீரோயினுக்கு கிஸ் பண்ணுறாரு. என்ன படம் ஷூட்டிங் பா இது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடி பார்க்கும்போது koothan படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இந்த வீடியோ எடுத்திருக்காங்க. koothan படம் அக்டோபர் லெவன்த் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தினுடைய சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆகி யூடியூப்லையும் வைரலாக இருந்தது. படத்தினுடைய பாடல் என்ன அப்படின்னா monkistha monkistha kinkistha kinkistha அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ரிலீக்ஸில் டிஆருடைய வாய்ஸில் ரோகேஷ் எழுதியிருந்தாரு. இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் பால்ஸ்ஜி, இந்த படத்தினுடைய டைரக்டர் ஏ எல் வெங்கி, தயாரிப்பாளர் NilgirisMurugan. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.